இப்ப ஸ்கூல் படிக்கிற இன்ஷாக்கு கல்யாணம் பண்ணி வச்சலாம்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவும் இப்போ சொல்லிட்டு இருக்காரு. இப்ப நைட் அவங்க அப்பா தூங்குனதுக்கு அப்புறம் அவங்க அம்மா கூட கொஞ்சம் யோசிச்சுட்டு இருக்கும்போது இப்ப டிவில இப்ப மியூசிக் டைரக்டர் சக்திக்கு டிவோர்ஸ் கிடைச்சுன்னு சொல்லிட்டு இப்ப நியூஸ்ல இப்ப போயிட்டு இருக்கு. இப்ப இதை பாக்குற இந்த பொண்ணுமே இப்ப ஏதோ இப்ப யோசிச்சுட்டு இருக்கா. அப்ப அதனால இப்ப சக்தி கால் பண்ணி நான் சீக்கிரம் சூப்பர் ஸ்டார் பேசுறேன், நாளைக்கு நான் மும்பைக்கு வந்து உங்க பாட்டை நான் பாடி தரேன்னு சொல்லிட்டு இப்ப சொல்றா. இப்ப இவளோட ஃப்ரெண்டு ஜித்தனோட ஹெல்ப் மூலியமா இவளுமே இப்ப அவங்க அம்மாக்கு தெரியாம மும்பைக்கு இப்ப பிளைட் ஏறி இப்ப போயிடுறா. இப்ப அங்க மியூசிக் டைரக்டர் மீட் பண்ணி இப்ப அவருக்காக இப்ப பாட்டுமே இப்ப பாடி தரா. இப்ப அந்த மியூசிக் டைரக்டர் கிட்ட நீங்க எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணணும், எங்க அம்மாக்கு நீங்க டிவைஸ் கொஞ்சம் வாங்கி தரணும்னு இப்ப சொல்றா. இப்ப அவங்க அப்பா பத்தி சொல்லி அவர்கிட்ட இப்ப புரிய வைக்கிறா. அதனால இப்ப வக்கீல பாக்கணும்னு சொல்லிட்டு இப்ப கேக்குறா. இப்ப அதனால திரும்ப மும்பைக்கு வந்து இப்ப மிகப்பெரிய வக்கீலையும் இப்ப மீட் பண்றா. இப்ப அவங்களுமே டிவோர்ஸ் நோட் ஒன்னு ரெடி பண்ணி இதுல உங்க அம்மாவை சைன் பண்ண வைங்க சொல்லிட்டு அவங்களுமே இப்ப கொடுத்து அனுப்புறாங்க. பொண்ணுமே அவங்க அம்மா கிட்ட போயிட்டு இந்த டிவோர்ஸ் நோட்ல சைன் பண்ண சொல்லிட்டு இப்ப கேக்குறா. இப்ப மும்பைக்கு தனியா பிளைட்ல போய் வந்தது இப்ப சொல்றா. இப்ப இதை கேட்டது அவங்க அம்மாவுக்கு இப்ப பயங்கரமா இப்ப கோவம் வருது. நீ என்கிட்டயே சொல்லாம இவ்வளவு விஷயம் பண்றேன் சொல்லிட்டு அவங்க அம்மாவும் இப்போ பேசாம இப்ப போயிடுறாங்க. இப்ப இந்த பொண்ணுமே நான் அம்மாக்காக எவ்வளவு விஷயம் பண்றாங்க, அம்மா என்ன புரிஞ்சுக்க மாட்டாங்க சொல்லிட்டு அவங்க அம்மா மேல இப்ப ரொம்ப கோவமா இருக்கா. இப்ப இந்த வீட்டுல இருக்கிற பாட்டி உங்க அம்மா கிட்ட போய் பேசுன்னு சொல்றாங்க. ஆனா இந்த பொண்ணு நானா போய் பேச மாட்டேன்னு இப்ப சொல்றா. இப்பதான் அந்த பாட்டி ஒரு பெரிய உண்மையை இப்ப சொல்றாங்க. இப்ப இந்த பொண்ணு வயித்துல இருக்கும்போது பெண் குழந்தைன்றதால கலைக்க சொல்லியிருப்பாரு. இப்ப இந்த பொண்ணோட அம்மா குழந்தை கலைக்க மாட்டேன் சொன்னதால இப்ப பிரெக்னன்ட் லேடி கூட பார்க்காம தினமும் போட்டு அவங்களே இப்ப அடிச்சுட்டே இருப்பாரு. இப்ப இதனால அந்த பொண்ணோட அம்மா வந்து குழந்தைய இப்ப பெத்தெடுக்கணும்னு இப்ப 10 மாசம் அவர் கண்ணிலே படாம ஒரு இடத்துல ஒளிஞ்சிட்டு குழந்தைய பெத்தெடுத்து அவங்க வீட்டுக்கே இப்ப வந்திருப்பாங்க. குழந்தை பிறந்துச்சுனால அவங்க அப்பாவும் இப்ப சமாதானம் ஆயிருப்பாரு. இப்ப இது கேக்குற அந்த பொண்ணுமே அம்மா நமக்காக எவ்வளவு விஷயம் பண்ணிருக்காங்க, அம்மா மேல நம்ம கோவப்படுறோமே சொல்லிட்டு இப்ப இது எல்லாத்தையுமே விட்டுட்டு அம்மாக்காக வாழணும்னு சொல்லிட்டு இப்ப முடிவு எடுக்கிறா. இப்ப இந்த பொண்ணுமே ஒரு படத்துக்காக பாடின பாட்டுமே இப்ப ரிலீஸ் ஆயிடுச்சு. இப்ப அந்த பாட்டை அவங்க அம்மாவுமே கேட்டு இப்ப ரொம்ப இப்ப சந்தோஷப்படுறாங்க.